அங்க அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கோங்க.
என்னப்பா என்னப்பா?
நீங்க பாருங்க, அங்க போங்க, அங்க போங்க, இங்கேயா நிக்கிறீங்கப்பா, இங்க வராங்கப்பா. இங்க பாருங்க, நம்ம பார்த்துருந்தா நம்ம சரியா இருக்கு. இங்க இருந்து என்ன பண்ண போறோம்? அவங்க அவங்க கூட வந்தாங்க, அவங்க பார்த்து
கொஞ்சம் கொஞ்சம் போயிருங்க, அப்படி போயிருங்க. அவங்க கும்பிடுவாங்க.
அந்த வழியா போங்க.
நீங்க அப்படியே போயிருங்க.
இந்த சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வந்ததுக்கப்புறம் யாரோட டெத்தாக இருந்தாலும் சரி, நான் எனக்கு பழக்கம் பட்டிருந்தாலும் சரி, பழக்கம் இல்லாதவங்களால இருந்தாலும், சீனியராக இருக்கட்டும், ஜூனியராக இருக்கட்டும், எந்த பெரிய லெஜெண்டாக இருக்கட்டும், நான் உடனே வந்து அவங்களுடைய ஒரு முகத்தை எட்டி பார்த்துடணும் அப்படின்னு நினைப்பேன்.
இந்த தடவை நான் வந்து ஒரு 20 நாள் ஒரு பெரிய படத்தில் லாக் பண்ணிட்டேன். அங்கேயும் 10, 200, 2500 ஆர்டிஸ்ட்டு, ஒரு பெரிய செட்டு, ஒரு 26 க்ரோஸில் ஒரு பெரிய பட்ஜெட்டில் ஒரு படம் ரெடி ஆகிட்டு இருக்கும்போது நம்ம வரும்போது 2 நாள் அதனால அந்த ஷூட்டிங்கை விட்டுட்டு வர முடியல. தவிர்க்க முடியாத காரணத்தினால தான் அன்றைக்கி வந்து எனக்கு அந்த டெத்தில் அவருடைய முகத்தை பார்க்குறதுக்கு கொடுத்து வைக்கல. அது ரொம்ப வருத்தப்பட்டேன் நான். ஏன்னா அவருடைய கல்யாணத்துக்கு வந்து நான் வந்திருந்தப்போ இதே மாதிரி நிறைய க்ரௌடு இருந்துச்சு. நான் அப்படியே சிக்கி திணறிட்டு இருக்கிற டைமில் திடீர்னு ஒரு கார் வந்து என் முன்னாடி நிற்கும் போது உள்ளார வாங்க உள்ளார வாங்கன்னாங்க. நான் வந்து உட்காந்து பார்த்தா அப்படியே பிரேமலதா மேடமோட மடியில தான் உட்காந்துட்டு என்னை வெளியே கொண்டு போய் என்னுடைய காரில் ட்ராப் பண்ணாங்க. அவருடைய கல்யாணத்துக்கு வந்த என்னால் சாவுக்கு வர முடியல. அதில் ரொம்ப மிகப்பெரிய வருத்தம் இருக்குது. எல்லாருமே இறந்த பிறகு நம்ம நினைப்போம், இப்படியெல்லாம் ஒரு மரணம் வந்ததுக்கப்புறம் இவ்வளோ பேர் வருத்தப்படுவாங்களான்றெல்லாம் எதிர்பார்ப்போம். எம்ஜிஆர் சாருக்கு அப்புறமா இன்றைக்கும் பாருங்கள் இவ்வளோ க்ரௌடு. இன்னைக்கு 16ஆம் நாள் காரியம் நடந்திருக்கு. இன்னைக்கு வர வேண்டிய ஒரு சந்தர்ப்பம். அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும். அவரை வந்து எப்படி அவங்க பார்த்துருப்பாங்க, எவ்வளோ வருத்தத்தோட பார்த்துருப்பாங்க, எப்படி ஒரு பெரிய ஒரு சிங்க பலத்தோடு இருந்தார் அவர். அவரோடைய ஒரு 6 படங்கள் நான் படம் பண்ணியிருக்கேன். காலையும் நீயே மாலையும் நீயே, தம்பி தங்க கம்பி, அதுக்கப்புறம் வந்து எம் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான், மக்கள் ஆணையிட்டால், இப்படி ஒரு 6 படங்கள் அவர் கூட பண்ணும்போது அவருடைய பலம் என்னன்னு அவரை சுற்றி இருக்கிற கூட்டத்தை பார்த்து நான் தெரிஞ்சிருக்கேன். அவ்வளோ ஒரு பவர்ஃபுல் மேனாக இருந்தார். பயங்கரமாக எல்லாருக்கும் ஒரு பெரிய பாதுகாப்பும், பெரிய சின்ன ஜூனியர் ஆர்டிஸ்ட்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அவர் அவ்வளோ நல்லா பார்த்துப்பாரு. கேப்டன் சொன்னால் அவருக்கு தான் அது பயங்கரமாக பொருந்தும். மேலே இருந்து நம்ம எல்லாத்தையுமே வெளிப்படுத்துவாருன்னு நினைக்கிறேன். சிலதெல்லாம் நம்ம வந்து தவறி போகும்போது நம்மளால தாங்கவே முடியாது. இவருடைய மரணம் ரொம்ப தாங்கவே முடியல. நான் என்னுடைய ஃபாதர் இறந்ததுக்கு அப்புறம் நான் அழுந்ததே இல்லை. பட் அந்த வீடியோவில் வந்து அவங்க சன்ஸ் 2 பேரும் அழுகிறத பார்த்தோன்னே என் கண்ணிலேயே ரொம்ப தண்ணி வந்துச்சு. அவ்வளோ வருத்தமாக இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ நல்லா பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ மிஸ் பண்ணியிருப்பாங்க, இப்போ மிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப நம்மளுடைய நடிகர் சங்கத்துக்கு வந்து எவ்வளோ பெரிய ஒரு நிறைய ஒரு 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 தலைவராக நின்று ஒரு கேப்டனாக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. நம்ம புதுசாக தொடங்க போகிற இந்த நடிகர் சங்கத்துக்கு வந்து அவருடைய பேர் வைக்கணும், கண்டிப்பாக வைப்பாங்கன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். அதில் அதுக்கு வந்து ரொம்ப இப்போ இருக்க நடிகர் சங்கம் இனி எப்படி நடத்துவாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் அவர் இருந்த வரைக்கும் ரொம்ப நல்லா பார்த்துட்டு இருந்தாரு. இனி இப்படி ஒரு தலைவர் கிடைப்பாரான்றதும் சந்தேகமாக தான் இருக்குது. அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும். 2 குழந்தைங்களுக்கும் நல்ல சக்தி கொடுக்கணும். திரும்பவும் அவங்களுடைய மிஸ்ஸஸ்க்கும் அது ஒரு பெரிய ஒரு சக்தியாக அவங்க 3 பேருமே திரும்பவும் வரணும். அதுதான் என்னுடைய ஆசை. அவருடைய ஆத்மா சாந்தி அடையிறதுக்கு நான் வேண்டிக்கிறேன்.
நான் இப்படியே வந்து போட்டு வாங்க.
நான் எப்படி?
அம்மா கொஞ்சம் வழியில் நிற்காதீங்க, வழி விடுங்கம்மா. சார் கொஞ்சம்.
நீங்க உள்ள போயிருங்க.
யார் உள்ள போனாலும் செப்பல் ஷூஸ் போடாதீங்க.
யாரும் வராதீங்க.
அவர்கிட்ட பூத்தட்டு கொடுங்கப்பா. உள்ள இறங்குண்ணா, இறங்குண்ணா, இறங்கு. பூத்தட்டு கூட அந்த இது கொடு.
அந்த விபூதி, அந்த இது எடுத்து
தீபத்தட்டு எடு. அந்த பூத்தட்டு கொடுத்துரு அவர்கிட்ட.
பைய பையப்போ இங்க சூடு சூடு இருக்கா?
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
இந்த திருநீரை ஒதுக்கிடு. பொறுத்து பொறுத்து.
பார்த்து அவங்க மேல போட்டுற போற கூட அவர்கிட்ட.
தட்டு தட்டு வச்சிடறேன் சைடுல.
கொஞ்சம் ஓரமா.
கொஞ்சம் அப்படியே நீங்க வந்து பேக்ல வந்துருங்க.
உண்மையிலே புரட்சி கலைஞர் அண்ணன் Vijayakanthனா அவ்வளோ ஒரு நல்லவர். படப்பிடிப்புக்கு போகும்போது எனக்கு தெரிஞ்சு தஞ்சாவூர்லைனா ஆஸ்பத்திரியில் கட்டிலில் மெத்தலைன்னு சொல்லவும் உடனே வாங்கி கொடுத்தவர். அதே மாதிரி யூனிட்டுக்கு கறி மீன் போட்டு அழகு பார்த்தவர். அவருக்கு இப்படி ஒரு மறைவு வரும்னு ரொம்ப பதட்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, வேற எந்த மனிதனுக்குமே இறந்தால் இவ்வளோ கூட்டம் இவ்வளோ ஒரு கண்ணி வராது. ரெண்டாவது, இதை விட அவருக்கு கருடர் பெருமாள் வந்து சுற்றுனது அவர் நல்லது பண்ணதுனால தான் இவ்வளோ துளைக்கு சுற்றி இருக்காங்க. அவர் தெய்வமாயிட்டார். நம்ம கூட தான் எங்கனக்குள்ள ஏதோ ஒரு உருவத்தில் இருக்காருன்னு நான் நினைக்கிறேன். நிச்சயம் நடிகர் சங்கத்துக்கு அவர் பேரை வைக்கணும். அதுவும் இல்லாமல் மெரினா பீச்சில் அவருக்கு உண்மையிலே ஒரு சிலை வைக்கணும். கேப்டன் கேப்டன் தான். வாழ்க. நன்றி, வணக்கம்.